வணக்கம் CentumAPP ஸ்டூடெண்ட். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஷார்ட்ஸுங்கிறத விட ஒரு சுவாரஸ்யமான ஷார்ட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு 2025 மெடல்களை குவிக்கும் வருடமாக அமைஞ்சிருக்கு. எதனால அப்படின்னா, கபடி மேட்சாக இருந்தாலும் சரி, செஸ் சாம்பியன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஆர்ச்சரியாக இருந்தாலும் சரி, பேரா ஒலிம்பிக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விளையாட்டு போட்டிகள் இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் எங்கே விளையாண்டாலும் இந்தியாவுக்கு மெடல்கள் குவிந்த வண்ணமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கிறோம், இப்போ குகேஷை மறக்க முடியாது, ஏன்னா செஸ் சாம்பியனில் அவர் வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி இந்த வருஷம் உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் இது வரைக்கும் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்த தருணத்தை மாற்றி நம்ம சாதனை படைச்சிருக்கிறோம். முதல்ல உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் இந்தியா பதக்கம் வாங்கியிருக்கு 2025. ஸோ இந்த வருஷம் யார் கேப்டன் அப்படின்னா ஹர்ம்ப்ரீத் கவுர். ஓகேவா? ஸோ யார் யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் வேர்ல்டு கப் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இது 1973 இந்த இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் வேர்ல்டு கப் ஆரம்பிச்சாங்க. இதில் அதிகமான வேர்ல்டு கப் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா 7 தடவை வாங்கியிருக்கு. ஸோ இங்கிலாந்து 5 தடவை வாங்கியிருக்கு. இவங்க மட்டும்தான் இதில் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு டைம் மட்டும் நியூசிலாந்து வாங்கியிருக்கு. ரெண்டாவது வேற ஆள் யார் அப்படின்னா இந்தியா தான் இப்போ 2025 வாங்கியிருக்கு. இது வரைக்கும் 13வது சீரீஸ் இப்போ நடந்தது. ஓகேவா? இது ஒரு நாள் போட்டி உலக கோப்பை மொத்தம் 13. ஓகேவா? 1973 இங்கிலாந்து, 1978, 82, 88 மொத்தம் 3 வருஷம் ஆஸ்திரேலியா தான் கண்டினியூஸாக ஜெயிச்சிருக்கு. அதுக்கப்புறம் 1993 இங்கிலாந்து, அப்புறம் 1997 ஆஸ்திரேலியா, 2000ல மட்டும், இதை மட்டும் மறந்துடாதீங்க, 2000ல யார் மட்டும் வாங்கினாங்கன்னா நியூசிலாந்து மட்டும்தான் வாங்கினாங்க. நியூசிலாந்து இந்தியாவை தவிர பாக்கி எல்லாமே யார், ஆஸ்திரேலியா அண்டு இங்கிலாந்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2005 ஆஸ்திரேலியா, 2009 இங்கிலாந்து, அப்படியே மாறி மாறி வரும் பாருங்க. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து 2013, 17, அதுக்கப்புறம் 2022 கூட ஆஸ்திரேலியா தான். ஸோ இப்போ 2025 இந்தியா. இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் அப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த வேர்ல்டு கப் சீரீஸ் நடக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. இந்த வருஷம் எக்ஸாமில் கேட்க கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எத்தனை ரன் எடுத்தாங்கன்னா 297. ஓகே, நன்றி, வணக்கம்.